இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கேளுங்கள் சபையோர்களே, விஸ்வாமுத்திரராக ஆகப்பட்டவர் நீச்ச மாதர்களை ஏகிவிட்டு அரிச்சந்திர மாமன்னன் நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையும் நீச்ச மாதர்களுக்கே சொந்தம் என்று எழுதிவிட்டார். பதினாறாயிரம் பொற்காசுகள் கொடுக்க வேண்டுமென்று இதோ வாங்க விலையோ விலை என்று விலை கூறி செல்லும் தருவாயில் அதே நேரத்தில் காலகண்டையர் வரும் விதம் காண்க.
கொட்ட கொட்ட நாமங்கள் சாத்தி வாமலையர் ஓடினார். ஏ மாத்தா அப்படி குட்ட குட்ட நாமங்கள் சாத்தி முருகலையர் ஓடினார். குட்ட குட்ட நாமங்கள் சாத்தி முருகலையர் ஓடினார். பாபாலையர் பாபாலையர் முற்கலையர் முற்கலையர் ஐயர் வந்தாரே முத்தன் ஐயர் வந்தாரே.
வச்சிருக்க பொய் பேச வைக்கணுங்கிறதுக்காக நீ பண்ற. ஆனா அப்பவும் பொய் பேசல.
அடே அபிஷ்டு, ரொம்ப தேவடியா மகனே, வாடா இப்படி,
யாரையா தேவடியா மகனன்ற? ஏய்
வாடா இப்படி. நீங்கெல்லாம் சோஸ்திரவாள்.
ஆ, எங்களுக்கு நல்லா இவ்வளவு நீடு தொங்கிக்கிட்டு இருக்குது சூத்துல வாழு.
என்னது? அடே அபிஷ்டு, நீங்களாம் சோஸ்திரவாள்,
ஆ ஓ சோஸ்தர வாழு. ஆ
நாங்களாம் பிராமணவாள்.
ஓ நல்லா எங்களுக்கு இவ்வளவு இருக்கும், உங்களுக்கு இவ்வளவு இருக்கும்.
இவனை யாரெல்லாம் கூட்டி வந்தது?
குறுக்கோளில் நடந்து வந்துட்டு கொண்டையனூர்ல ஆட்டணுமே.
அடே அபிஷ்டு,
ஆ
பிராமணவாள் சோஸ்திரவாள், நீங்கெல்லாம் சோஸ்திரவாள், நாங்க பிராமணவாள் வஸ்து மேல இடம்.
ஆ ஓ நீங்களாம் மேல இடம் பாருப்பா, நாங்களாம் கீழே இடமா, இவங்களாம் மேலே இடமா? ஆ
உங்க ஆத்து பெண்களை நான் வச்சுக்கலாம், தோஷம் இல்லை, வேஷம் பண்ணிடுவேன்.
ஆ ஆ ஆ
ஆனா எங்க ஆத்து பெண்களை நீங்க தொடக்கூடாது.
அடிச்சுனா வச்சுக்க. பாரு பாரு கொள்ளல, எங்க ஐயருக்கு வந்த வாழுவ இவங்க எங்க பொம்பளையா இவங்க வச்சுக்கலாமா? எங்க பொம்பளைங்கள?
வேஷம் வச்சுக்கலாம்,
ஏ ஐயரை இடுப்பாட்டாத, இடுப்ப ஒடிச்சு இந்நேரத்துக்கு ஞாபகம் பண்ணி விடாத. இவங்க பொம்பளைங்களை நாம வச்சுக்க கூடாதான். வர்ற பேச்சு ஐயருக்கு அப்படி அடிச்சுனா மண்டை எதிரி போயிடும். ஏயா எங்க பொம்பளைங்க நீ அப்படியா
வேஷம் நான் பண்ணிடுவேன்.
நீ பண்ணிட்டு தானே ஐயரை புது வீட்டு பக்கத்துல.
ஆனா எங்க ஆத்து பெண்களை நீங்க தொடக்கூடாதுடா.
ஆ ஓ, நீ எங்க ஆத்த பெண்ணை தொடலாம், நாங்க உங்க ஆத்த பெண்ணை தொடக்கூடாது. மறுபடியும் இடுப்பாட்டாத.
அடே அபிஷ்டோ, என் பேர் வாக்க தெரியுமோ?
ஆ எனக்கு எனக்கு நல்லா தெரியும் அந்த வேலை. அவர் தான் இப்போ வாங்க தெரியும் பண்ணாரு.
ஏய், உன்னை தெரியுமா கேக்குது,
நோக்கு தெரியுமா?
ஓ, எனக்கு தெரியுமான்னு கேக்குற.
நோக்கு தெரியுமான்னு கேக்குதுடா தாயா.
எனக்கு ஒன்றும் சரியில்லை. டே நாகமாணிக்கம், இவனுக்கு ஒன்றை சம்பளமாடா?
ஆஹா, நூற்றம்பது ரூபா பேசி தான் கொடுத்தாங்க.
அதுக்கு ரேட் வைக்கிறியா?
நூற்றம்பது பேசி தான் கொடுத்தா எனக்கு.
நூத்தம்பதா?
அதுக்கும் வேண்டாம்.
இருபத்தஞ்சு பிடிச்சிக்கோ.
இல்லை, இருபத்தஞ்சு இல்லை, முந்நூறுரூவாய்க்கு சோறு தின்னுபிட்டாங்க. இவங்களே நூற்றம்பது ரூபா கொடுக்கணும்.
ஐயோ அது பத்தியா
ரெண்டு வயசு சோறு திரும்ப பாரு அவத்த
ஆமாட்ட வயிறு வச்சுக்கிட்டு ஃபுல்லாக செங்கடா.
பாம்பாட்டம் ஓட ஆத்தா மாறி எல்லாம் நல்லா வச்சுக்க எல்லாரையும்.
ஏய் என்ன மாதிரி கூப்பிட்றான். என் பேர் பார்க்க தெரியுமோ?
ஓ, உனக்கு பேர் என்னன்னு கேக்குறேன். ஆ சொல்லு பாக்குறேன். உனக்கு பேரு?
என் பேரு கலகண்டையார் கலகண்டையார் கலகண்டையார்.
ஆ இவர் பேரு காலகண்டையிரா.
நாலு கெண்டா
காலகண்டையிரு பாருப்பா.
அடே அபிஷ்டு, நீயே சிரிக்காதடா.
ஆ ஆ ஓ, உனு பேரு தான் காலகண்டையர்.
காலகண்டையர். எங்க அப்பா பேர் பார்க்க தெரியுமோ?
சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
எங்க அப்பா பெயர் நரசிம்மையர் நரசிம்மையர் நரசிம்மையர்.
ஆ
நரசிம்ம நரசிம்ம.
இவங்க அப்பன் பேரு நரசிம்மச்சிரா.
ஆ போய்
ஆமாங்க, உங்க அப்பன் பேரு நரசிம்மையரா?
அது கட்டவன, எங்க அப்பா பேர் நரசிம்மையர்.
ஆ ஓ, உங்க அப்பன் பேரு நரசமையர். ஆ
எங்க தாத்தா பேர் பார்க்க தெரியுமோ?
என்னது?
எங்க தாத்தா பெயர் மூக்கு பையர் மூக்கு பையர் மூக்கு பையர்.
ஆ
மூக்கு மயிறு.
ஐயரே சொல்லாத, அடிச்சு போடுவோம்.
ஏன்டா
இவங்க கேளுங்க ஜனங்களே, இவரு பேரு காலகண்டையரா, இவங்க அப்பன் பேரும் நரசிம்மையரா, இவங்க தாத்தன் பேரு மூக்குழு மயிரா. இல்ல எல்லாருக்கும் மூக்குல மயிர் இல்ல, அது எங்க இருக்கு? மூக்குலையும் தான் மயிர் இருக்கும்.
அடே அபிஷ்டு, ரொம்ப தேவைய மகனே.
ஆமா, அதை எப்ப பார்த்தா எங்கம்மா தேவை தர பண்ணுத?
அரே அபிஷ்டு
ஆ ஆ
நரசிம்ம ஐயர்.
ஓ, நரசிம்மையர். ஆ ஆ ஓ, மூர்க்கமையர்.
என் தாத்தா பெயர் மூர்க்கம் ஐயர்.
ஆ, தெளிவா சொல்ல ஐயரே, தெரியும்.
தெளிவா கேள்றா, ஐயர் பாஷை உனக்கு தெரியல,
படிக்காத பையனுக்கு என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ ஆ
நாங்க ஐயர்வாழெல்லாம் ஏகப்பட்ட உழப்பு உழைக்கிறவங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ நீங்க நீங்க சரியான உழப்ப புலத்துறீங்க.
காலையில மம்முட்டி எடுத்தா சாயந்தரம் தான் வைக்கிறாங்க.
அப்படியே காலையில எடுத்து பிடிக்கிற மம்முட்டி வைக்காத வே- வேலை செஞ்சு போடுறீங்க ஆறு மணி வரலாம்.
அடே அபிஷ்டு, அது ஈஸியான வேலை.
ஆ, எப்படி?
பால் பிடிச்சிட்டு மம்டி கீழே போட்டு போய் படுத்துக்கலாம்.
ஆ
அது வந்து ஈஸியான வேலை.
ஆ
இந்த புரோகிதம் பண்றது இருக்குது, எத்தனை கவனக்கிட்ட எத்தனை அக்கப்போர் கட்டணும்.
ஆ
என்ன?
அக்கப்போர் கட்டலாம் கொடுப்பான பணம்.
என்ன புழுல அக்க போர் கட்டுறீங்க? மம்முட்டி எடுத்து பிடிச்சா மா நான் எங்க அப்பமாரு அண்ணமாரெல்லாம் மம்முட்டி எடுத்து காலையில் ஆறு மணிக்கு பிடிச்சா சாயங்காலம் ஆறு மணி வரல இடுப்பு வலியோட கையை கொப்பளம் போட்டுக்கிட்டு அடிக்கிற வெயிலுக்கு.
ஆ ஆ ஆ
மழை வரல, மழை வந்திருந்தா ஆறு பேருக்கும் பக்கம் வெள்ளாம பண்ணி இருப்பாங்க.
ஆ
மழை இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாம இருக்குது.
அங்கே போனால் தூங்கி போயிருவீங்க.
அடே அபிஷ்டு, அதெல்லாம் இல்லை.
ஆ ஆ
நேற்று ஒரு பொண்ணு வயிற்றுக்கு வந்துச்சுன்னு போனேன்.
ஆ ஆ ஆ
ஏழைய சாப்பிட்டு வாய் கணக்கு எப்படின்றது.
செலவு சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ.
என்ன?
நம்ம இல்லாதவ பாவம்.
ஆமாப்பா, எங்க நம்ப இல்லாதவன் எங்க பிள்ளை ஒண்ணு வயசுக்கு வந்துருச்சு, அதுக்கு ஒரு செலவு சொல்ல ஐயரே.
ஆ பாவம் ரொம்ப இல்லாதவ இந்த பனி.
என்ன இல்லாதவன் என்ன பண்றது? ஏ, பனியில பிச்சு போடு பாரு, நூத்தி நூறு ரூபா சம்பளத்துல பிடிக்கப்படும்.
டேய் சாப்பிட்டுனா சாப்பிட்டோம்.
ஏய்
ஏய், அங்கங்க கை வைக்காத ஐயரே, எனக்கு மண்டையில வலி.
டே அபிஷ்டு, ரொம்ப இல்லாதவ
ஓய் ஓய். ஆமாங்க, என்ன பண்றது, காய்ச்சி பணம் இல்ல.
பத்து வச்சு ரெண்டு ரூபாய் எழுதிக்கோடா. ரொம்ப கம்மியா.
எங்கெங்க போகிறதுக்கே இடம் இருக்குது.
ஆமா ஆமா, ரெண்டு ரூபாய்க்கு
இந்த வேற
ஐயர் நல்ல இருப்பா,
ஆ எழுதி.
சாப்பிட டக்குன்னு டேய் திப்பி பேசாதடா, டேய் திப்பி பேசாதடா.
சூப்பரான ஐயர். ரெண்டு ரூபாய்க்கு பத்து குச்சி போதுன்ட்டாரு. ஆ சரி ஐயர், ரெண்டு ரூபாய்க்கு பத்து குச்சி. அடுத்தது
கற்பூரம் ஒரு ரூபாய்க்கு வாங்கிக்கோ.
அப்படி வேகக்கூடாதுடா பைத்தியக்காரா.
ரொம்ப இல்லாதவ.
நல்ல மனசு ஐயர் மாதிரி ஐயர் தான் வேணும். ஒரு ரூபாய்க்கு பத்து கழுப்புறோம். ஆ
இந்த மஞ்சள் தூள் இருக்குதே, மஞ்சள் தூள் ஆட்டுக்காசு இல்லைன்னா ஒரு கிலோ எழுதிக்கோ.
ஆமா ஆமா. ஆ
ஆஹா, ஒரு கிலோ
மஞ்சத்தூள் ஒரு கிலோ பாருப்பா, பத்து குச்சி ஒரு ரூபாய்க்கு அது ஆகும்.
அது செலவாகும். அது ஆகும் ஆகும்.
சரி, மஞ்சத்தூள் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ எழுதிக்கிட்டோம்.
சரி வாங்கிட்டேன்.
ம் ம் அடுத்தது.
பேஷா ரெண்டு குடம் செம்பு குடம், இருபத்தஞ்சு பித்தளை சொம்பு.
ஆ பாத்தியா ஐயர் கம்மியா கம்மியான்னு
இப்போ காடு வச்சிருக்கிறியா?
காடுவ அனா முத்தா சண்டால பாவிங்கள ஒரு பிள்ளைய நம்பி மூன்றரை ஏக்கரா விட்டுட்டோம்.
இப்போ ஆடு வித்தல்ல, இப்போ ஆடு வெள்ளாடு வித்தல்ல, இது வச்சிருக்கிறல்ல.
ஆமா. ஆ இது
சரி சரி, கேளு, ஐ சொல்கிறேன்.
ஆ சொல்லு அடுத்தது.
ஒரு ஐம்பது தேங்காய் வாங்கிக்கோ.
ஐம்பது தேங்காய். என்ன எங்க வீட்டுல சட்னி ஆடுறியா?
என்னடா டேய், இருபத்தஞ்சு காசுக்கு இருபத்தஞ்சு வைக்கணும், இருபத்தஞ்சு காசுக்கு இருபத்தஞ்சு தேங்காய் உடைக்கணுமில்ல.
ஆ ஆமா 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 ஐயரே, ஆமா ஐயரே. ஓ ஐம்பது தேங்காய். ஆ எழுதி வாங்கிக்கிறோம்.
பேஷா நன்னா பட்டு கடை வேஷ்டியா ஒரு வேஷ்டி, ரெண்டு வேஷ்டி, ரெண்டு துண்டு எழுதிக்கோ.
ஆ சரி, வேட்டி துண்டு இந்தா அங்க பாரு, இந்த துண்டு வாங்கிட்டு போறாரு பாரு. ஓ வேட்டி துண்டு ரெண்டு.
நல்லா பட்டு சிலையை பார்த்து உன் மனசுல சந்தோஷமா.
ஆ ஆ
ஆ
இந்த ரேஷன் வேட்டியெல்லாம் ஆகாதா?
கட்ட மாட்டான். இந்த பட்டு சிலையை பார்த்து ஒரு ரெண்டு மூணாயிரத்துல வாங்கிக்க, ரொம்ப இல்லாதவன்.
ஆ ஏங்க நம்ம இல்லாதவன் நானும் இந்த ரேஷன் சீல ஒரு நாள் கொடுக்குறோம்.
ஏய், அதெல்லாம் கட்ட முடியாதா சட்டி காலத்துக்கு?
ஆடாடாடா. சரி. ஆ ஆ ஆ ஆ போகட்டும்.
ஆ சரி, அது போனா போகட்டும். இருபத்தஞ்சு ஜாக்கெட் எழுதிக்கோ.
இருபத்தஞ்சு ஜாக்கெட்டு. என்ன இந்த கொண்டைநூறு பொம்பளைங்களுக்கே துணி தைச்சு தரியா?
அட அறுவு கட்டவனே, இருபத்தஞ்சு காசுக்கு இருபத்தஞ்சு ஜாக்கெட் வைக்கணுமாடா?
ஜாக்கெட்டே வைக்கணுமா?
யா கொழல கலசந்தான் வைக்கிறாங்கன்னாலும் அதுக்கு ஜாக்கெட்டுமே வைக்கணும்.
ஆ
பாத்தீங்களா இருங்க வேலை இப்படித்தான்.
அரிசி ஆ
நல்லா பொண்ணு அரிசியா ஒரு சிப்பம் வாங்கிக்கோ.
ஆ
ஏன் இந்த ரேஷன் அரிசியெல்லாம் பறிச்சு வைக்க வேண்டாமா?
ஏன் ரேஷன் அரிசி எங்க வீட்டுல ஒரு பத்து சிப்பங்க இது.
அது நல்லா இருக்காதா? பார்க்கலாம், கேவலம் நினைக்க மாட்டானா?
ஓ கேவலமா நினைப்பாங்க.
இந்த ஓமங்களே ஓமம், அது ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிறா பாவம், ரொம்ப
சரி. ஆ ஆ
போதும் போதும் போதும்.
இல்லாதவன்.
அது என்ன வேலை கொடுக்கணும்?
ரொம்ப இல்லாதவன் ரெண்டு ரூபாய்க்கு ஓமம்.
நல்ல நல்லெண்ணெய் நல்ல நல்லெண்ணெய்.
ஆ
ஆ ஆ ஆ அடுத்தது.
நல்ல நெய் ஒரு அஞ்சு லிட்டர் எழுதிக்கோ.
ஆ என்ன நெய்யிலேயே ஊருக்காருக்கு சாப்பாடு சோத்துல நெய் ஊற்றி போடுறியா?
இல்லடா வேள்வி நடத்துறதுக்கு
ஓ யாகம் நடத்தணும். ஆ ஆ ஆ அடுத்தது அடுத்தது வாங்கிக்கிறோம்.
அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து உன் பொண்ணு என்னையும் உள்ள விட்டுட்டா லேசா என்ன பண்ணிவிடுவேன்.
ஆ ஆ ஐயரே. ஓய். ஆ ஆ
சரி போனா போகட்டும்.
போகட்டும்.
என் ஆட்டுக்காரி ஃபுல்லாக நின்று குண்டாயிட்டா,
ஓ புள்ள தின்னு குண்டாயிட்டா.
கட்ட மாட்டேங்கிறான்.
ஆ ஆ
அதனால என் ஆற்றுல வேலை செய்யறதுக்கு நன்னா ஒரு பொம்மநாட்டியை பார்த்து விட்டு வாடா.
ஆ ஆமா. ஓ நல்ல ஒரு பொம்மை நாட்டி.
நல்லா லட்சணமாக கலர் வெளியே நிற்கணும்.
ஆ
உன்னாட்ட வடக்கு பார்க்க சொன்னால் தெக்க பார்க்குற பொம்பளையை கூப்பிட்டு வந்துட்டு போகிறோம்.
அதை சொல்றதுக்கு தான் அங்க வந்தியா? ஐயரே ஐயரே, இப்பதான் நம்ம நாட்டுல ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணு ஒரு பையனை கூட்டிக்கிட்டு விலையோ விலை விலையோ விலைன்னு சொல்லிக்கிட்டு போனாங்க. போய் பார்க்கலாம் வரையா?
வர்றா.
ஆ
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து நூற்றுக்கு இருபத்தஞ்சு ரூபா வட்டி கொடுத்து சம்பாதிச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ நூற்றுக்கு இருபத்தஞ்சு ரூபா.
எவ்வளோ?
அட உங்க வீட்டுல களி ரசத்தை வைக்க.
டேய், அது மட்டுமல்ல, ஒரு நாலு லிட்டர் பாலில் கச்சிதமாக மூணே லிட்டர் தண்ணி ஊற்றி சம்பாரிச்சுக்கிறேன்.
ஆ ஆ எல்லாம் ஐயருங்களும் திருட்டு கூதிங்க தானே. யாருன்னா இருந்தா தப்பா நினைச்சுக்க போறீங்க.
டேய், அதெல்லாம் என்ன குட்டடா,
வாங்க பார்க்கலாம்.
நீ போய் குட்டாடா.
ஐயா ஐயா
ஆகட்டும், வாடா.
என் மனைவியை விலை கூறி வந்திருக்கின்றேன்.
இப்படி என்னது?
என் மனைவியை விலை கூறி வந்திருக்கின்றேன்.
ஏண்டா டேய், கட்டம் பொண்டாட்டி வித்தா நாடு தாங்குமோ?
என்னுடைய கஷ்டம் சாமி.
சரி போனா போகட்டும். வாட்டுக்கார் என்ன வேலை செய்வா?
எந்த வேலை சொன்னாலும் செய்யக்கூடிய
கலாலிட்ட வேலை கையால் செய்வாங்க இல்லையா?
கையால் செய்வாள்.
பேசான என்ன பார்த்து விட்றா, கூப்பிட்டு வந்து விட்றா.
ஐயரே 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 உளுந்துக்கிட்டு வம்பு பண்ற.
சரி போடா போகட்டும், வாடா. வாட்டுக்காரர் என்ன வேலை கேட்குற?
ஒரு வட்டப்பாறை மீது ஒரு மதம் கொண்ட யானை நிறுத்தி,
கோமாளி.
அந்த யானை மீது ஒரு ஆங்கார புருஷன் நிறுத்தி, அவன் கையிலே வெள்ளி கவுண்டை கொடுத்து அவன் சுழட்டி எறிந்தால் எவ்வளவு தூரம் கீழே இழந்து விழுகிறதோ அவ்வளவு பொன் பொருள் தேவை சாமி.
ஐயரு போயிட்டாரப்பா. ஐயரே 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 எழுங்க. ஐயோ ஐயரே எழுங்க.
அப்பா,
ஐயரு உளுந்து எதுனா ஆகி போயிட போகுது ஐயரே.
ஏண்டா டேய், ஒரு வட்ட பாறை, அதன் மேல் ஒரு மதம் கொண்ட யானை, அதன் மேல் ஒரு அலங்கார புருஷன், அவன் கையில வெள்ளி கவுண்டை கொடுத்து அதுல ஒரு மாணிக்க கல்லை வச்சு கல கலவென்று வீசி கீழே விழுந்து மேலே எவ்வளவு எகிருதோ ஆமா
ஓய் ஆ ஆமா ஆ குடுத்து வச்சு ஆ
சுவாமி,
ஆமா திருமா.
ஆமாங்க.
அடே அப்பா,
ஆ
சரி போனா போகட்டும்.
போகட்டும்,
நாலு கும்பாபிஷேகத்துக்கு பார்த்து சம்பாதிக்கலாம்.
அவ்வளோதான்.
எடுத்து வந்து கொடுத்து விட்றா, கொடுத்து விட்றா,
ஆ ஆகட்டும். ஐயரே
வாங்கிக்கோடா வாங்கிக்கோடா.
நட்சத்திர எரி என் பின் தொடர்ந்து வந்துட்டு அல்லவா?
ஐயா. ஆமா சுவாமி.
விசாமத்திற்கு தேவையான பொன் புள்ளை இருக்கிறது, கொடுத்து விடுங்கள்
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
சுவாமி.
ஆ
என் மனைவியும் தேவி அப்படி என்றால் நாங்கள் சென்று வருகிறோம்.
அம்மா, நான் ஐவரத்தில் பத்திரமாக இருக்கிறேன்.
அடியா அப்பா சந்தையில மாடு வாங்கினா மாட்டையும் கண்ணையும் ஒட்டா வாங்குவாளா இல்ல மாட்டு மட்டும் வாங்குவாளா?
ரெண்டு தான் வாங்குவாங்க.
அனுப்புனா அவன் ஃபுல்லா நானே அனுப்பிவிடு வட்டிக்கு, அவன் முதலுக்கு அனுப்புனா அவன் ஃபுல்லா நானே அனுப்பிவிடு.
மகனையே விட்டு செல்ல வேண்டாம்
இல்லைன்னா என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு.
சுவாமி.
அப்பா, நான் உங் நான் உங்களுடன் வருகிறேன் அப்பா.
மகனே தேவி, மகன் என்னிடத்துல இருப்பதை விட உன்னிடத்தில் இருப்பதுதான் நல்லது.
சாமி,
அப்பா,
நான் சென்று வருகிறேன்.
உங்களை பார்க்காமல் பேசாமல் தங்களுடன் விளையாடாமல் நான் எப்படி அப்பா இருப்பேன்? நானும் வருகிறேன் அப்பா. என்னையும் அழைத்து செல்லுங்கள் அப்பா.
வேண்டாம் அப்பா, தாயுடன் இருப்பா. நான் சென்று வருகிறேன்.
அடுத்த சாமி.
தேவி,
அப்பா,
கண்ணே.
அப்பா.